பயனில சொல்லாமைக்கு மற்ற எல்லாரும் சொல்கிற அர்த்தத்தையும் நம்ம பார்க்கும்போது, அந்த யூடியூப்லேயும் நம்ம நிறைய வீடியோவை பார்க்கும்போது அதே அர்த்தத்தை அந்த உரைகளை விளக்க உரைகளை நம்ம பார்க்கும்போதும் பயனில சொல்லாமையே அவங்க விளக்குறதுக்கு ரொம்ப தடுமாறுறாங்க. இந்த பயனில சொல்லாமைன்னா பயன் தராத சொற்கள், பயன் தராத சொற்கள் அப்படின்னு சொல்லி அதை விளக்க முயற்சி பண்ணி அதை அவங்களால சரியாக விளக்கவும் முடியலை. ஆனால் அதை விளக்கவும் முயற்சி பண்ணாங்க. இந்த சந்தானம் காமெடி மாதிரி நம்பினாதான் உங்களுக்கு சாப்பாடு, என்ன நம்புறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்பார்ல, அதே மாதிரி இவங்க ஐயோ Thirukural திருவள்ளுவர் சொல்லிட்டாரே, நம்ம அதை விளக்கி தான் ஆகணுமே அப்படிங்கிற அந்த கண்டிப்பில் தான் எல்லாருமே ஏன்னா பெரியவங்களும் சின்ன எல்லாரும் விளக்க முயற்சி பண்ணும், பயனில்லை சொல்லாமையே விளக்க முயற்சி பண்ணும்போது ரொம்ப தடுமாறிடுறாங்க. ஐயோ இது அது அப்படின்ட்டு எதையாச்சும் நம்ம விளக்கியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி விளக்குற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பயனில்லை சொல்லாமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்தில் பயனில்லை சொல்லாமை அப்படிங்கிறத நம்ம குறை சொல்லாமை அப்படின்னு வச்சுக்கிறது தான் நம்ம கரெக்டாக இருக்கும்.